இன்றைக்கி நம்ம NISHA cooking சேனலில் ஒரு அரேபியன் டிஷ்ஷு, இதுக்கு பேர் லெப்பை. ஸோ இது சிக்கன் லெப்பை. இது டேஸ்ட்டாகவும் நல்லா சூப்பராகவும் இருக்கும். நீங்கள் குயிக்காக செஞ்சு குழந்தைங்களுக்கு பசியார கொடுத்துடலாம். மார்னிங் டைமில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் கொடுக்கலாம், ஈவினிங்கில் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம், நைட்டு டின்னராக கொடுக்கலாம். அப்படியே இல்லையா லஞ்ச் பாக்ஸ்க்கு டிஃபனில் கூட வச்சு கொடுக்கலாம். அந்த அளவுக்கு நல்லா சூப்பரான ஒரு டிஷ்ஷு, ஈஸியாக செய்யக்கூடியது, எல்லாரும் செஞ்சிடலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அரேபியன் லப்பே. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களுக்கும் நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு பசியார கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இந்த அரேபியன் லப்பே எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வாங்க பார்ப்போம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இந்த பேனில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை போட்டுக்கலாம். சிக்கன் நீங்கள் போன்லெஸ் எடுத்தாலும் சரி, போன் எடுத்தாலும் சரி, எதாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் சீரகப்பொடி, கால் ஸ்பூன் பெருஞ்சீரகப்பொடி, கால் ஸ்பூன் கரம் மசாலா. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு சிக்கன் வேகிற அளவுக்கு தண்ணியை ஊற்றி அடுப்பு பற்ற வச்சு சிக்கன் நல்லா வெந்து அதில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிடும், அந்த அளவுக்கு வேகணும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நல்லா வேக விட்ருங்க. இந்த அளவுக்கு நல்லா மசாலா ட்ரை ஆன பிறகு இதை நம்ம பிச்சு பிச்சு எடுத்து ஆறின பிறகு இதில் இருக்கிற போன்லாம் எடுத்துகிட்டு கறி மட்டும் தனியாக பிச்சு எடுத்துக்கலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் அதிகமாக ஊற்ற தேவையில்லை. எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதும் ஒரு பச்சை மிளகா, ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் போட்டுக்கிறேன். இதையும் நம்ம நல்லா வதக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஆல்ரெடி சிக்கனில் உப்பு போட்டிருக்கோம். இப்போ இது இந்த அளவுக்கு வதங்கின பிறகு மல்லி புதினா கொஞ்சம் போட்டுக்கோங்க. இதில் நீங்கள் வேறு வெஜிடபிள்ஸ் ஏதாவது போடுறதா இருந்தால் போட்டுக்கலாம். கேரட்டு, உருளைக்கிழங்கு, உங்களுக்கு என்ன விருப்பமான வெஜிடபிள்ஸோ அதையும் போட்டுக்கலாம்.
இப்போ இதெல்லாம் வதங்கின பிறகு நம்ம பிச்சு வச்சுருக்க இந்த சிக்கனை இந்த மசாலாவோடு சேர்த்து போட்டுக்கணும். அந்த மசாலா, அந்த சட்டியில் ஊற்றிருக்கிற மசாலாவும் நம்ம இந்த சிக்கனோட சேர்த்து எடுத்துக்கணும். அவ்வளோதான். இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு இதை அப்படியே ஆற விட்டுருங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு. இப்போ இதுக்கு தேவையான பேஸ் செஞ்சுக்கலாம். பேஸுக்கு ஒரு 5 முட்டை எடுத்துருக்கேன்னா அந்த 5 முட்டையும் நம்ம ஒரு மிக்சி ஜாரில் உடச்சி ஊற்றிக்கலாம். இதோட ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு, மைதா மாவு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மைதா மாவு எடுத்துக்கோங்க. இதை வந்து மைதா மாவில் தான் செய்வாங்க. நான் கோதுமை மாவு ட்ரை பண்ணுறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா நம்ம மிக்சியில் அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இது இந்த அளவுக்கு நல்லா லிக்விடாக இருக்கணும். நமக்கு வந்து முட்டை பத்தலைன்னா கொஞ்சம் தண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் நமக்கு எந்த அளவுக்கு நம்ம முட்டை இருக்கோ அந்த அளவுக்கு மாவு எடுக்கணும். ஸோ இந்த அளவுக்கு நம்ம தோசை ஊற்றுற அளவுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்கும், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ அடுப்பில் தவா வச்சுட்டு அதில் எண்ணெயை ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருங்க. இந்த மாதிரி தோசை வாத்துற மாதிரி வதக்கிக்க. மேலே கொஞ்சோண்டு லைட்டாக எண்ணெயை ஊற்றி விட்டு இந்த மேலே கொஞ்சம் வெந்து வரும்போது நம்ம ஸ்டஃபிங்கை உள்ளே வச்சிடலாம். இப்போ இதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த ஷேப்பில் வேணாலும் இதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ட்ரையாங்கலில் கூட பண்ணிக்கலாம்.
இந்த இடத்துல லைட்டாக இந்த மாவு கொஞ்சோண்டு, நம்ம இந்த மாவில் முட்டையெல்லாம் ஆட் பண்ணியிருக்கிறதுனால ஒட்டிக்கும். இதில் அப்படியே இந்த மாதிரி ஒட்டி விட்டுருங்க. இப்போ இதை இந்த சைடு திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாம். ஸோ அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்ல சூப்பரான ஒரு அரேபியன் டிஷ்ஷு. இதுக்கு பேர் வந்து லப்பை. ஸோ இது வந்து காலைல பிரேக்ஃபாஸ்ட்டு, ஈவினிங் ஸ்நாக்ஸு, நைட்டு டின்னருக்கு எந்த டைம் வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸ்லேயே வச்சு கொடுக்கலாம். நல்லா ஹெல்த்தியானது. நம்ம வந்து மைதா மாவில் செய்யாமல் கோதுமை மாவில் செஞ்சுருக்கோம். முட்டை சிக்கன்லாம் இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா ஈஸியாக செஞ்சு கொடுக்குற ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸு. டக்குன்னு குழந்தைங்களுக்கு ஸ்கூல் விட்டு வரும்போது செஞ்சு கொடுத்துடலாம். அவ்வளோதான், சூப்பரான லப்பை ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நம்ம மற்றதை ரெடி பண்ணிக்கலாம். ஸோ சூப்பரான ஒரு அரேபியன் டிஷ் ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம், டேஸ்ட்டாகவும் இருக்கும். டக்குன்னு நம்ம செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு ரெசிபி. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு ரெசிபியோடு உங்களை சந்திக்க வரை உங்களோட விடைபெறுவது உங்கள் நிஷா. எங்கள் சேனல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்து உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. பாய்.